பாலிவுடில் வந்து ஒரு படம் ரெண்டு படத்துக்குள்ளே நடிக்க முடியாது பட் நீங்கள் இன்றைக்கி ஸ்டேபிளாக ஒரு மூணு படம் நடிச்சுட்டு இருக்கீங்க தமிழில் வந்து இன்னும் கொஞ்சம் நிறைய படங்கள் பண்ண முடியுமா இல்லை சென்ட்ரிக் படங்களுக்காக வெயிட் பண்ணுறீங்களா ஒன்று அப்புறம் உங்கள் பசங்க இன்ட்ரெஸ்டின் ஃபிலிம் இண்டஸ்ட்ரியாக அவங்க வாய்ப்பாக வருவாங்களா எப்போ வருவாங்க பசங்களுக்கு எப்போ இன்ட்ரெஸ்ட் இல்லை அது அவங்க படிக்கிறாங்க பொண்ணு டுவெல்த் ஸ்டாண்டர்ட் போர்டு படிக்கிறாங்க ஃபுல்லாக ஃபுல் அண்ட் ஃபுல் படிப்பில் தான் இருக்காங்க இப்போது அண்ட் எஸ் தமிழ் சினிமாவில் கண்டிப்பாக ஐ வாண்ட் டு டூ நான் நிறைய இப்போது விமன் சென்ட்ரிக் பண்ணியிருக்கேன் நிறைய படங்கள் பண்ணியிருக்கேன் ஐ டென்ட் வாண்ட் டு ரிப்பீட் த சேம் திங் நான் அதனால்தான் ஐ டவுன் தட் ப்ராசஸ் ஐ வாண்ட் டு பி பார்ட் ஆஃப் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஐ வாண்ட் டு பி பார்ட் ஆஃப் ஆஃப் த பிகர் ஃபிலிம்ஸ் வித் அ ஸ்ட்ராங் கேரக்டர் எனக்கு அந்த காம்பினேஷன் வரமாட்டேங்குது நான் வெரி ஓப்பன்லி ஐம் சேயிங் இட்ஸ் ஐதர் இட்ஸ் ஐர் மீ பிளேயிங் த புரொட்டனிஸ்ட் நான் வந்து அந்த படம் லைக் ராட்சி சி ஓர் முப்பத்தாறு வயது எனி ஃபிலிம் ஐப் டன் இந்த ஐ ஆம் டேக்கிங் த ஃபிலிம் ஃபார்வ்ட் அ லோன் ஆன் மை ஷோல்டர்ஸ் ஆர் ஐ எம் ஆர் இட்ஸ் அ பிக் ஹீரோ ஃபில்ம் வித் நத்திங் மச் டு டூ இன் இட் ஐ திங்க் நீங்கள் மற்ற லாங்குவேஜஸில் பார்த்தீங்கன்னா இப்போ மம்முட்டி சாரோட காதல் பண்ணியிருக்கேன் நீங்கள் ஹிந்தியில் பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு நிறைய ஆக்ட்ரஸஸ் ஹூ ஹேவ் டன் சம் ஆஃப் தி ஃபைனஸ்ட் பர்ஃபார்மென்சஸ் த ஃபில்ஸ் ஹேவ் கம் பை பிக் டெரக்டர்ஸ் ஸோ இஃப் ரியலி ஆஸ் மி ஐம் வெயிட்டிங் ஃபார் தட் சேஞ்ச் யார் அந்த சேஞ்ச் வரணும் வி ஹாவ் டு ஹேவ் த பிகர் டெரெக்டர் சப்போர்ட்டிங் தி ஆக்ட்ரஸஸ் ஏன் அவங்க கூட அவங்க படம் பண்ண மாட்டேங்கிறாங்க ஐ திங்க் விதவுட் அ டெரெக்டர் ஈவன் ஈவன் அ ஹீரோ சம்வேர் ஃபேல்ஸ் ரைட் அதை கதை வேணும் ரைட்டிங் வேணும் सीन्स वेनो ॲक्शन वेनो सो ऐ फील वय अंदर पोडियमे वय आंट यू गिविंग इट टू द ॲक्ट्रेस सो दे आर ऑलवेज बॅटलिंग ऑन द ओन दे आर बॅटलिंग विथ द एन्टयर बर्डन ऑन दर शोल्डर्स अँड ओवर् वॅट फॉर फिल्म टू कम टू थिएट अँड द मार्क नंबर्स इट्स अ बिग प्रेशर அண்ட் ரிப்பீட்டடாக நான் சோஷியல் மெசேஜ் கொடுத்துட்டே இருந்தீங்கன்னா நீங்களும் யூ வில் கெட் ஃபெடப் ஆஃப் த ஃபில்ஸ் ஐ வாட்சிங் என்ன இது இவங்க படத்துக்கு போனால் ஐதர் ஹவுஸ் வைஃப் பண்ணுவாங்க இல்லைனா சோஷியல் மெசேஜ் கொடுப்பாங்க ஸோ ஐ ஆல்சோ வாண்ட் டு பி பார்ட் ஆஃப் ஃபில்ம்ஸ் விச் ஆர் டிஃப்ரெண்ட் விச் ஆர் பிகர் இன் ஸ்கேல் விச் கிவ் மீ தட் பிளாட்ஃபார்ம் டு ஷோ கேஸ் வாட் ஐ நோ இ ஆன் அ பிக் போடியம் அண்ட் ஐ திங்க் இந்த ரெண்டு படங்கள் வொட் ஹவ் டன் இன் ஹிந்தி தே ஆர் பிக் ஹீரோஸ் தே ஆர் ஆல்வேஸ் கம் திட் இஸ் மை Uh, a choice and i like doing it but in a kandhammaru different than varla. i'm getting the repeated type like what i have done past la. i'm the theatre in the theatre but i'm looking for that change i'm hoping uh, it is really a message the big directors should make films with uh, uh, the heroines they should take that step forward or the big hero films must give the girls their due especially the girls who have done 40-50 films i think they need a space in the film which is quite fair to them Uh, out of uh, topic. So, th yeah, this will be the last question. Thank you so much. And, uh, ma'am and sir, listening to your words, we are absolutely sure that this movie is going.